தமிழ்நாடு கேட்டரர்ஸ் சங்கம் சார்பில் கோவையில் பிரம்மாண்ட உணவு திருவிழா. கோவை கொடிசியா மைதானத்தில் நவம்பர் 30 மற்றும் டிசம்பர் 1இல் மாபெரும் கொங்கு உணவு திருவிழா மற்றும் திருமண கண்காட்சி. தமிழ்நாடு கேட்டரர்ஸ் சங்கம் சார்பில் கொடிசியா மைதானத்தில் கொங்கு திருமண உணவு திருவிழா மற்றும் கண்காட்சி 2024 என்னும் பிரம்மாண்ட உணவு திருவிழா. தமிழகம் முழுவதும் இருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட சமையல் வல்லுநர்கள், செஃப்ஸ் பங்கேற்று 400க்கும் அதிகமான பல வகை உணவு வகைகளை சைவம் மற்றும் அசைவம் சமைத்து வழங்க உள்ளனர். இதில் குறைந்தது 100 வகையான ஸ்டார்டர்கள், 150 வகை மெயின் கோர்ஸ் உணவுகள், 100 வகை டெசர்ட் வகைகள் அடங்கும். இவை 2 நாட்களும் கொடிசியா மைதானத்தில் மாபெரும் கல்யாண பஃபே அமைப்பில் விருந்தினர்களுக்கு வழங்கப்படும். இந்த விருந்தில் பங்கேற்க பெரியவர்களுக்கு நுழைவுக் கட்டணமாக ரூபாய் 799 பிளஸ் GST மற்றும் குழந்தைகளுக்கு ரூபாய் 499 பிளஸ் GST நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. 5 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு அனுமதி இலவசம். 12 வயதிற்கு மேற்பட்ட குழந்தைகள் பெரியவர்களாக கருதப்படுவார்கள். டிக்கெட்களை ஆன்லைனில் மட்டுமே பெற முடியும். அதுவும் புக் my show மூலமாகத்தான் வாங்க முடியும். இந்த டிக்கெட்களை 11/11/2024 திங்கட்கிழமை அன்று ஆவாரம்பாளையம் பகுதியில் உள்ள SNR ஆடிட்டோரியத்தில் நடைபெற்ற விழாவில் SNR sons அறக்கட்டளை இணை நிர்வாக அறக்காவலர் திரு ஆர் சுந்தர், தமிழ்நாடு கேட்டரர்ஸ் சங்க தலைவர் மாதம்பட்டி நாகராஜ், அரோமா நிறுவனத்தின் தலைவர் திரு பொன்னுசாமி மற்றும் விஜயலட்சுமி விஜயவேலு அரோமா குழுமம், தி மேட் செஃப் கௌஷிக் ஆகியோர் வெளியிட்டனர். இந்த மாபெரும் விருந்தில் வழங்கப்பட உள்ள அனைத்து உணவுகளையும் உண்டு மகிழ இந்த ஒரு டிக்கெட் போதுமானது. கூடவே உணவுடன் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளை விருந்தினர்கள் இலவசமாக கண்டு மகிழலாம். இந்த நிகழ்ச்சிகளில் பிரபல பாடகர் சத்யபிரகாஷ், விஜய் டிவி குக் வித் கோமாளி நிகழ்ச்சியின் பிரபல மற்றும் செலிபிரிட்டி செஃப் தாமு, விஜய் டிவி புகழ் நடுவர் மற்றும் பிரபல நகைச்சுவை பேச்சாளர் ஈரோடு மகேஷ், கலக்கப்போவது யாரு புகழ் ராமர், மதுரை முத்து, குரேஷி, தொகுப்பாளினி மணிமேகலை, சூப்பர் சிங்கர் பிரியங்கா, பூஜா, ஸ்ரீதர் சேனா மற்றும் டிஜே பிளாக் ஆகியோர் பங்கேற்கின்றனர். இவர்களின் பங்கேற்பு என்பது அட்டவணையின்படி இருக்கும். குரேஷி மற்றும் செஃப் தாமு மட்டுமே 2 நாட்கள் பங்கேற்பார்கள். இந்த உணவு திருவிழாவுடன் திருமண கண்காட்சியும் இடம்பெறும். இதில் ஒரு திருமண நிகழ்ச்சிக்கு தேவையான அலங்காரங்கள், போட்டோகிராஃபி பிராண்டுகள், நகைகள், ஜவுளி உள்ளிட்டவை தொடர்பான பிராண்டுகள் பங்கேற்கும். இந்த மாபெரும் நிகழ்வு கோயம்புத்தூர் விழா 2024இன் ஒரு பகுதியாக இருக்கும். மேலும் இது தமிழக கேட்டரிங் துறையின் சிறப்பை வெளிக்காட்டக்கூடிய ஒரு நிகழ்வாகவும் விருந்தில் பங்கேற்பவர்களுக்கு ஒரு மறக்க முடியாத பிரம்மாண்டமான திருமண விருந்து நிகழ்வு அனுபவத்தை உண்டாக்கும். மொத்தம் 50,000க்கும் அதிகமான மக்கள் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் இந்த விருந்தில் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. கூடுதலாக உணவுத் திருவிழாவின் போது ஏழை மக்களுக்கு உணவை வழங்கவும் முடிந்தவரை பிளாஸ்டிக் ஸ்பூன், ஸ்ட்ரா போன்றவற்றை இல்லாததாக இருக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. விழாவில் பங்கேற்க மாலை 5 மணி முதல் அனுமதி வழங்கப்படும். வருகை புரிவோர் இரவு 8:30 மணிக்கு முன் உணவு கவுண்டர்களுக்குள் நுழையுமாறு அன்புடன் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். நவம்பர் 30ஆம் தேதி நடைபெறும் தொடக்க விழாவில் கோவை மாவட்ட நிர்வாகம், கோயம்புத்தூர் நகர நிர்வாகம், கோயம்புத்தூர் நகர காவல்துறை மற்றும் கோயம்புத்தூர் விழா 2024இன் தலைமை பொறுப்பாளர்கள் கலந்து கொள்வார்கள்.
வந்திருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு கேட்டரிங் அசோசியேஷனோட கொங்கு மாபெரும் உணவு திருவிழா வருகிற நவம்பர் 30, டிசம்பர் 1 2 நாளைக்கு வந்து கொடிசியா கிரவுண்ட்ல, அவிநாசி ரோட்ல இருக்கக்கூடிய கொடிசியா கிரவுண்ட்ல மிக பிரம்மாண்டமா ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதுக்காக வந்து பாத்தீங்கன்னா எங்களோட தமிழ்நாடு கேட்டரிங் அசோசியேஷனோட கிட்டத்தட்ட 400க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் இந்த விழாவுக்காக தயாராகிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய உணவுகளை, ஒவ்வொருத்தருடைய உணவுகளையும் ஒவ்வொருத்தருடைய கைப்பக்குவத்தையும் மிக பிரம்மாண்டமா தயாரிச்சு வருகிற நவம்பர் 30, டிசம்பர் 1 2 நாளைக்கு இந்த கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய கொங்கு பகுதி அனைத்தும் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்குமாக இந்த உணவு திருவிழாவை நாங்க ஏற்பாடு பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட 400க்கும் மேற்பட்ட வகைகள், ஒரு 50க்கும் மேற்பட்ட ஸ்வீட் வகைகள், 100க்கும் மேற்பட்ட ஸ்டார்டர்ஸ் வகைகள், 50க்கும் மேற்பட்ட நான் வெஜிடேரியன் உணவு வகைகள், 150க்கும் மேற்பட்ட வெஜிடேரியன் உணவு வகைகள், ஒரு 100க்கும் மேற்பட்ட டெசர்ட் வகைகள், இப்படி கிட்டத்தட்ட ஒரு 400 வகையான உணவுகளை நாங்க அன்னைக்கு வந்து காட்சிப்படுத்துறோம். அதனுடைய முழு டிக்கெட் டீட்டெயில்ஸ் போக்குவரத்து பார்த்தீங்க அப்படின்னா புக் my ஷோல புக் பண்ணி இருக்கிறோம். நீங்க யார் வேணாலும் அந்த டிக்கெட்டை புக் my ஷோல இருக்கக்கூடிய ஆப்ல போய் புக் பண்ணிக்கலாம். ஒரு டிக்கெட்டுடைய விலை பார்த்தீங்க அப்படின்னா பெரியவங்களுக்கு 799 ரூபா, 12 வயசு கீழே இருக்கிறவங்களுக்கு 499 ரூபா. வகை வகையான உணவு வகைகள், வகை வகையான டெசர்ட் வகைகள் எல்லாம் வந்து நம்ம இந்த கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்குமாக நாங்க இங்க தயார் பண்ணி இருக்கிறோம். அது மட்டும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா இதை வந்து தமிழ்நாடு கேட்டரிங் அசோசியேஷன் அப்படிங்கிற ஒரு கூரையின் கீழ் நாங்க கொண்டு வந்திருக்கிறோம். 500க்கு மேற்பட்ட கேட்டரர்ஸ் இருந்தாலும் இதுல யாருடைய பெயரையும் நாங்க முன்னிலைப்படுத்தாம முழுக்க முழுக்க தமிழ்நாடு கேட்டரிங் அசோசியேஷனுடைய வளர்ச்சிக்காக இந்த ஒரு பிரம்மாண்டமான உணவு திருவிழாவை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த உணவு திருவிழா அவிநாசி ரோட்ல இருக்கக்கூடிய கொடிசியா வளாகத்துல, கொடிசியா கொடிசியாவுக்கு அருகில் இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான வளாகத்தில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். கண்டிப்பா தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய எங்களுடைய அன்பு வாடிக்கையாளர்கள் அனைவரும் வந்து இந்த விழாவில கலந்துக்கணும் அப்படின்னு ரொம்ப அன்போட கேட்டுக்கிறோம்.
மொத்தம் எவ்வளோ ஸ்டால்ஸ்?
ஸ்டால்ஸ் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நாங்க ஒவ்வொரு ஸ்டாலும் வந்து பிரம்மாண்டமா போட்டிருக்கோம். அதாவது ஒரு ஸ்டாலோட நீளம் பாத்தீங்கன்னா 160 அடி நீளம், 140 அடி அகலம், 22,000 ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு ஸ்டால் அமைக்கிறோம். அந்த ஒரு ஸ்டால்ல வந்து 5000 பேர் உணவு உண்ணக்கூடிய அளவுக்கு நாங்க எல்லா உணவு வகைகளையும் தயாரிக்கிறோம். இது மாதிரி வந்து 6 ஸ்டால் நாங்க ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அந்த ஸ்டாலுடைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா A, B, C, D, E, அது போக இன்னொன்னு வந்து எஃப் அப்படின்னு விஐபி கவுண்டர் மாதிரி ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்கோம்.
எவ்வளவு பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க?
நாங்க ஒரு நாளைக்கு வந்து 25,000த்துல இருந்து 30,000 பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்கிறோம். அதாவது நவம்பர் 30 25,000 டு 30,000 பேர், டிசம்பர் 1 25,000த்துல இருந்து 30,000 பேர். இது வந்து எங்களுடைய தோராயமான எண்ணிக்கை. இது கூடலாம் குறையலாம்.
இப்போ ஆன்லைன் டிக்கெட் மட்டும் தான் இல்லை, ஆஃப்லைன் டிக்கெட் இருக்கா?
ஒன்னு ஆன்லைன் டிக்கெட் மட்டும்தான், புக் my show மட்டும்தான்.
வேற எதுலையும்?
இல்ல வேற எங்கேயுமே நாங்க டிக்கெட் இது பண்ணல.
ஆனால்
டிக்கெட் ரேட் எவ்வளோ சொல்லிட்டாங்க.
அதான்.
இந்த 799 ருபீஸ் தாங்க டிக்கெட்டோட காஸ்ட்டு.
799 ரூபா.
ஆனால் இந்த 799 ருபீஸ் ப்ளஸ் ஜிஎஸ்டியோட வர இந்த டிக்கெட் காஸ்ட்டில் 400க்கும் மேற்பட்ட உணவுகளையும் கலை நிகழ்ச்சிகளையும் மேற்கொண்டு திருமணம் சார்ந்த கண்காட்சியும் நடக்க இருக்கிறதுனால இது அத்தனைக்கும் சேர்ந்து ஒரே சிங்கிள் என்ட்ரி டிக்கெட் தாங்க. உள்ளே வந்ததுக்கப்புறம் வேற எதுக்கும் தனித்தனி சார்ஜஸ் கிடையாது. நீங்கள் unlimited food with lot of varieties of non-veg, வான்கோழியிலேருந்து, சிக்கன்லேருந்து, மட்டன்லேருந்து, ப்ரான்ஸ்லேருந்து, ஃபிஷ்ஷுலேருந்து, இந்த மாதிரி இருக்கிற எல்லா நான்வெஜ் வெரைட்டிஸும், அதுக்கு இந்தியா குளோபல் குசைன்ஸ் எல்லாமே நம்ம வந்து அதில் கவர் பண்ணியிருக்கோம். அது போக திரைப்பிரபலங்களோட ஒரு கலை நிகழ்ச்சியும் திருமணம் சார்ந்த ஒரு கண்காட்சியும் சேர்ந்து இது எல்லாமே இன்க்ளூசிவாக நம்ம வந்து 799 ஃபார் அடல்ட்ஸுக்கும் 499 ருபீஸ் ஃபார் கிட்ஸுக்கும் நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இந்த காஸ்டிங் வந்து எல்லா மக்களும் பயனடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அளவுக்கு நம்ம மினிமைஸ்டு சப்சிடைஸ்டு காஸ்ட்ல வந்து நம்ம இதை ஒர்க் பண்ணியிருக்கோம்.
இப்போ
டைமிங் வந்து சாயந்தரம் 6 டு 9 ஃபங்க்ஷன். அந்த ஃபங்க்ஷன் நடக்கிற டைம் 5 மணிலேருந்தே என்ட்ரி பிளான் பண்ணுறோம். 6:30க்கு வந்து ஃபுட்டு ஸ்டார்ட் பண்ணுறோம். 8:30 வரைக்கும் ஃபுட்டுக்கு லாஸ்ட் என்ட்ரி. அதுக்கப்புறம் ஃபங்க்ஷன் முடிகிற வரைக்கும் அவங்க இருக்கலாம், அவங்களோட கலை நிகழ்ச்சிகளை என்ஜாய் பண்ணலாம். நம்ம ஃபுட்டு அங்கே டெசர்ட்ஸ் ஏரியா தனியாக ஃபுட்டு ஃபங்க்ஷன் நடக்கிற ஏரியாலே வச்சுருக்கோம். ஃபுட்டுக்கு மட்டும்தான் 8:30 வரைக்கும் ரெஸ்ட்ரிக்ஷன். அந்த டெசர்ட்ஸ் ஏரியாவில் கொடுக்குற எந்த உணவுக்கும் டைம் ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. வந்ததுலேருந்து ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு அவங்க வெளியில் போகிற வரைக்கும் அவங்களுக்கு தேவையான எல்லா வகையான சப்போர்ட்டையும் நம்ம மேக்சிமம் ஒரு விருந்தோம்பலுக்கு பேர் போன கோவையிலேருந்து நம்ம இதை பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால எங்களால் எந்த அளவுக்கு ஒரு விருந்தோம்பல் அங்கே பண்ணுறதுக்கு முடியுமோ அவ்வளோ தூரம் நம்ம அந்த நிகழ்ச்சியை பிளான் பண்ணியிருக்கோம்.
எவ்வளோ கண்ட்ரிஸ்?
நம்ம வந்து Indian, Italian, Mexican, Chinese, Thai, Indonesian, Japanese, Singapore, அப்புறம் அரேபியன், இந்த மலேசியன், இந்த மாதிரி ஒரு 11 to 12 கண்ட்ரிஸோட ஃபுட்டு குளோபல் குசைனில் பிளான் பண்ணியிருக்கோம். இந்தியாவிலேயே வந்து எல்லா ஸ்டேட்ஸையும் கவர் பண்ணி ஒரு மெனு பிளான் பண்ணியிருக்கோம். மெனு வந்து ஒரு சீக்ரெட் சக்ஸஸ்னே வச்சுக்கலாம். நாங்கள் அது கூடிய சீக்கிரம் அந்த மெனு வந்து ரிவீல் பண்ணுறோம். இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் மீட் அண்ட் ப்ரெஸ் மீடியாவில் அந்த பண்ண போகிற 400 வெரைட்டியோட ஃபுட்டையும் இங்கே நம்ம டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். நீங்கள் எல்லாரும் அதை சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களையும் உங்களோட சப்போர்ட்டையும் எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறோம்.